சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மிக மிக அவசரமான பதிவோடு உன்னை தேடி உன் சாயப்பா வந்துள்ளேன். உனக்கு செய்வினை செய்துவிட்டு நிம்மதியாக இருந்துவிடலாம் என்று நினைத்தவர்களின் வீட்டில் அடுத்தடுத்து இதுதான் நடக்கப் போகிறது என்ற உண்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கும் போது இந்த உண்மையை நீயே காரணம் கொண்டும் எக்காரணத்தை கொண்டும் நீ தவிர்த்து விடாதே. அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்று என் குழந்தைகள் அங்கு நொடிக்கு நொடி பதற்றத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த பதற்றத்தை எல்லாம் தவிர்த்துவிட்டு இந்த சாய்பாபாவின் வழியில் வந்தடைந்த பிறகு உனக்கு வெற்றியை தராமல் நான் இருந்து விடுவேனா? என் வாழ்வின் மகிழ்ச்சியின் கவலையும் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். உனக்கு சிறிதாக தோன்றும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரிதாக இருக்கலாம். மற்றவர்களுக்கு பெரிதாக தோன்றும் பிரச்சனை உனக்கு சிறிதாக இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த சாயின் நாட்டம் களை கட்டப் போவதை நீ உணரத்தான் போகின்றாய். அவர்கள் இல்லத்தில் என்ன நடக்கப் போகின்றது என்று தெரியுமா? என்ன நடத்தப் போகிறேன் என்றும் தெரியுமா? உனக்கு துரோகத்தையும் வஞ்சகத்தையும் இழைத்து விட்டார்கள். உனக்காக ஏமாற்றத்தை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை பேர் நடுவிலும் உன் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று திட்டத்தை தீட்டி இருக்கின்றார்கள். இதோ அவர்களுக்கான விஷயம் ஒன்றுதான் நடக்கப் போகிறது குழந்தையே. எந்த ஒன்று உனக்காக நான் தருவேன் என்று சொன்னேனோ அதை உன்னிடத்திலிருந்து பறிப்பதற்குத்தான் அவர்கள் செய்வினைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இனி அத்தனை விஷயத்திலும் நான் உனக்கு வெற்றியின் பதிவை தந்து கொண்டிருக்கும் போது இனி நடக்கப் போகும் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும் என்ற தடைகளை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த தடையை அவர்களுக்கு ஏற்படுத்துவதற்கு இந்த சாய் தகர்த்தி தகர்த்தி விட்டேன் என்று நினைத்தார்களோ அந்த சுபகாரியத்தை அவர்கள் கண்முன்னே கம்பீரமாக நடத்தி என் அருளோடும் ஆசையோடும் முன்னே வரவாழ வைக்க இந்த சாய் வந்திருக்கின்றேன். இதை நடத்தக்கூடாது என்று தானே செய்வினை செய்து கொண்டிருந்தார்கள். அந்த செய்வினைக்கு மத்தியில் உன் வெற்றியின் பாதையை நான் தர வந்திருக்கும் போது நீ அவர் நமக்கு இப்படி செய்து விட்டாரே அப்படி செய்து விட்டாரே என்றெல்லாம் மனம் வருந்தவே வேண்டாம். எப்படி செய்தாலும் சரி செய்து எப்படி செய்தாலும் சரி உன் வாழ்க்கையின் நல்ல மாற்றத்தை தருவதற்கு இந்த சாய் துணை கொண்டிருக்கும் போது உன் மன வருத்தங்கள் எல்லாம் இங்கு தேவையற்றதுதான். உனக்கு கெடுதல்களை நினைத்துவிட்டு உன் உயிரை கூட பறிப்பதற்கு திட்டமிட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த விதியின் பிடியிலிருந்து, அந்த கர்ம வினையின் பிடியிலிருந்தும் உன்னை காப்பாற்றுவதற்கு இந்த சாயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மனம் தளர்ந்து கொண்டிருக்காதே.
வெற்றியின் கிரீடத்தை தருவதற்கு நான் வந்திருக்கும் போது அதை தட்டி பறிப்பதற்குத்தான் அவர்கள் செய்வினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனை அத்தனை விஷயத்திலும் நான் உனக்கான நல்லதையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்கு இந்த சாய் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் நான் உனக்கே உன் துணையாக இருந்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ என் பாதம் பற்றியதால் உன் பாவத்தை கடத்தி விட்டாய். இனி நம்பிக்கையில் என்னை தொழுது கொண்டே இருக்கும் என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை நான் இங்கு தோற்றுவிக்கத்தான் போகின்றேன். உன் நம்பிக்கை என்னிடத்தில் இருக்கும்போது நான் அனைத்தையும் நல்லதாகத்தான் நடத்தி காட்டப் போகின்றேன். வாழ்க்கையில் அனைத்தையும் நான் மிக பெரும் வெற்றியாகத்தான் தருவதற்கு வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து சில விஷயங்கள் கிடைக்காமல் போகும்போது உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய் குழந்தையே. என் குழந்தையே, நேற்று வந்த மேகங்கள் இன்று வானில் கிடையாது என்று, அதுபோலத்தான் நேற்று வந்த மேகங்கள் இன்று வானில் கிடையாது என்று வந்த சோகங்களும் நாளை நம்மை தொடராது என்பதற்காகத்தான் நான் இதை உன்னிடத்தில் புரிய வைப்பதற்கு வந்திருக்கின்றேன். நீ வெற்றியின் பக்கம் வந்து கொண்டிருக்கும் போது நான் உன்னிடத்தில் சொல்வது ஒன்றே ஒன்று தான். அந்த வெற்றியை நிலைநிறுத்திக் கொள்வதற்கான முயற்சியில் மட்டும் நீ இறங்கிவிட்டு பார். எப்படியாவது என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் என் வெற்றி மட்டும் தடைகள் செய்து கொண்டே இருக்கின்றதோ என்று யோசிக்க வேண்டாம். அந்த தடைகளை நீ தாண்டி ஜெயிப்பதற்கான நிழலாக நானே உன் கூட வந்து கொண்டிருக்கும் போது எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். நம்பிக்கையான தருணம் உன் கூடவே இருந்து கொண்டிருக்கும் போது நீ எதற்காக குழந்தையே மனம் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? வருவது எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் தருவது இந்த சாயாக இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் நினைத்துக்கொள். உனக்கு தீவினைகளையும் செய்வினைகளையும் செய்துவிட்டு நிம்மதியாக இருக்கும் தருணத்தின் வீட்டிலே நான் உனக்கு நீ எதிர்பார்த்த வெற்றி செய்துதான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன் குடும்பத்தில் யார் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்களோ, உன் குடும்பத்தில் உனக்கு நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ, இதோ உனக்கு நல்லதையும் நம்பிக்கையுமான தருணத்தையும் நானே முன்னின்று நடத்தி தந்து உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காக குழந்தையே மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய்? சோதனைகளை வென்று உன் நம்பிக்கையோடு நீ என்னை கடந்து வந்து கொண்டு வா. இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் உனக்கான பயணத்தை நீ இப்பொழுது எடுத்து வைக்கத்தான் போகின்றாய். எந்த ஒன்று உனக்கானதாக இருக்கப் போகிறது என்று நினைத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை நான் உனக்காக மகிழ்ச்சியான தருணத்தோடு வந்திருக்கும் போது யாருமே இல்லை என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம்.
எடுத்த காரியத்திலிருந்து பின்வாங்காமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி கொண்டு அதில் கிடைப்பதற்கு பல தடைகள் கூட வந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த தடைகளை தாண்டி நீ வெற்றி பெறும் போது, அந்த தடைகளை தாண்டி நீ வெற்றி பெறும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கும் போது உனக்கு செய்வினைகள் செய்தவர்களை பற்றியும் உனக்கு வஞ்சனை செய்தவர்கள் பற்றியும் உன் மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. உன் மனக்குழப்பத்திற்கு இப்பொழுது நான் நல்லதொரு தீர்வை கொண்டு வந்திருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். நீ நினைத்தது ஒன்று அங்கு எப்படியெல்லாமோ நடந்து கொண்டிருக்கின்றது என்று எண்ணிக்கொள்ளாதே. நான் தான் அதை நடத்தி கொண்டிருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். ஏதாவது ஒன்றை நான் உனக்கு தருவேன் என்று நம்பித்தானே என்னிடம் வந்திருக்கின்றாய். எப்படியும் இந்த சாயை கரம் பற்றி நான் நமக்கு நல்லதை நடத்தி தருவார் என்று தானே நீ என்னோடு கரம் செய்யும் இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் குழந்தையே, உன் மனதில் இருக்கும் கவலைகளையும் கஷ்டத்தையும் நீ என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இருக்கும் தருணத்தை மட்டும் நீ எடுத்துக்கொள். முன் வைத்த காலை பின் வைக்காதே. உன் வெற்றிக்கான கிரீடத்தையும் தருவதற்கு இந்த சாய் துணை கொண்டு வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் கணித்து விட்டேன். இனி உன் எதிரிகளை பற்றியும் உனக்கு செய்வினை செய்தவர்களை பற்றியும் மனம் கலக்கம் அடைந்து கொண்டிருக்கின்றாய். நான் நடத்தி தருவேன் என்று என் குழந்தையின் உண்மையை உனக்கு சொல்லிவிட்டால் இந்த நிகழ்காலத்தின் சத்தியத்தின் உண்மையை எனக்கு கொடுப்பதற்கு நான் வந்திருக்கின்றேன். வருவது எல்லாம் வந்துவிட்டு போகட்டும். ஏமாந்து போய் நின்று கொண்டிருக்கின்றேன். ஏமாற்றத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்றேன். உன் சோகத்தால் வீழ்ந்துவிட்டேன் என்று நீ எதிரிகளை உன் எதிரிகளை பார்த்து நீ சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆனால் உன் வெற்றியை தீர்மானிப்பது இந்த சாயப்பாவாக இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் இங்கு வருத்தப்பட வேண்டாம். மனதில் இருக்கின்ற கவலைக்கும் காலகட்டத்திற்கும் நானே விடை கொண்டு தர வேண்டும் என்று இருக்கும் பொழுது இனி உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் யாராரோ இடையூறாக குறுக்கிடும் செய்யும் பொழுது, ஆனால் அதை பார்த்து கொண்டு இந்த சாயானவர் பெரும் கல்லாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றாரோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். இதோ நீ கடந்து வருகின்ற பாதையில் உனக்கான கிரீடத்தை நான் தாங்கி நின்று கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்தும் குழந்தையே மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய். சில காலமாகவே இந்த உறவை நம்புவது, எந்த உறவை விடுவது என்று எல்லா உறவுகளையும் விட்டு தனிமையின் பாதையில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இந்த சாய் அப்பாவை மட்டும்தான் நம்பிக்கொண்டிருக்கின்றேன் என்று நீ என்னிடம் வேண்டிக் கொள்கின்றாய். நான் சொல்வதை நீ கேட்கின்ற தருணத்தில் வந்திருக்கும் போது உனக்கான நல்லதையும் எந்த ஒரு உறவு உனக்கு நல்லதாக இருக்கும் என்று என்பதையும் நான் உணர்த்தாமல் இருப்பேனா? இதோ உனக்கு ஆறுதல் தருகின்ற அந்த உறவானவரே உன்னிடத்தில் ஒப்படைத்து நான் வந்திருக்கும் போது நீ நினைக்கின்ற விஷயத்தை நான் நடத்தி தர காத்திருக்கும் போது வெற்றி உனக்கானதாகத்தான் மாறும்.
அப்பொழுது ஒரு விஷயத்தை நினைத்து நீ ஏன் அங்கு சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய்? அது சரியா நிறைந்த பலவற்றை குறித்து அடிக்கடி நினைத்து கொண்டு நீ மகிழ்ச்சியாக இருக்க கற்று. வாழ்க்கை எப்பொழுதுமே அடுத்தவர் திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு இருக்க வேண்டுமே தவிர உன்னை திருத்தி பார்க்கின்ற அளவிற்கு நீ வைத்து கொள்ளாதே. யார் எப்படி இருந்தாலும் சரி, உன் வெற்றியை தீர்மானிக்க உன்னால் மட்டும்தான் முடியும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.